உங்க பையன் வந்திருக்காரா? பெரியவர், அவரை வர சொல்லுங்க.
வந்திருக்காருங்க. நான் பெரிய பையன்.
சொல்லுங்க தம்பி, உங்க பேரு?
பேர் பஷீர் அகமது மேடம். பிரியாணி கடையில் மாஸ்டராக இருக்கேன். ஆமாம், ஒரு நாளைக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க. அம்மாட்ட ஒரு 800 ரூபா கொடுப்பேன். ஆமாம், அப்படியே இருந்து அப்படியே பார்த்துக்கிறது. இவன் பேசுகிறது தான் நம்மளால் தாங்க முடியலை. நேற்று அம்மாட்டையே சொல்லிட்டேன் நான், இல்லைம்மா நான் தனியாக போய்க்கிறேன் அப்படின்னு. ஏன்னா நான் 2 பசங்க இருக்குது எனக்கும்.
என்ன வயசாச்சு பசங்களுக்கு?
யாருக்கு? பசங்களுக்கா? பையனுக்கு 7 வயசு ஆகுது, பொண்ணுக்கு வந்து 5 வயசு ஆகுது. ஆமாம்.
பசங்கள்ட்டையும் பாசமா இருக்க மாட்டாரா?
இல்லை மேடம், அப்படி அவ்வளோ இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
பாசமே இல்லை.
அவர் குறிக்கோள் வந்து சாப்பிடணும், காசு, இந்த விவரத்தில் தான் அவர் நோக்கம் போகுது. இப்போ 10 ரூபா எடுத்து யார் முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம்னா அது ஒரு பெரிய விஷயம் ஆயிடுது. என்னென்னா இவன் இவ்வளோ காசு வச்சுருக்கானே அப்படின்னு. நம்ம அந்த டைமில் பணமும் எடுக்க முடியாது வெளியே. இப்போ கடையில் கொடுப்பாங்க.
எங்கேருந்து இந்த குவாலிட்டி வந்து இந்த காசை பத்தி
இந்த குவாலிட்டி எப்படி வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் கூட இது வரைக்கும் இந்த மாதிரி இல்லை. இப்போ 10 ரூபா இருக்குதா நம்ம வாங்கி சாப்பிட்றோமா, அதோட முடிச்சுட்டு போயிடுவோம், அவ்வளோதான். யார்ட்டையும் போய் கேட்குறதோ செய்கிறதோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு இல்லை.
அசிங்கமாக இருக்குது, கேவலம், எதனா சாப்பிட்றலாமான் இருக்கு.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்கம்மா.
அப்படித்தானே
அவருக்கு என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரியல, அதனால தானே. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அப்படி நினைக்காதீங்க.
அது தெரியும்னு சொல்கிறத விட வந்து மற்ற விஷயங்கள் தெரியுது மேடம், மற்ற விஷயங்கள் எல்லாமே தெரியுது. பட்டு இந்த காசு குறிக்கோளில் ரொம்ப ஐக்கியமாக இருக்காப்புல. ஆனால் வந்து இது எப்படி சொல்கிறது, நடிக்கிறானா இல்லை நம்மளை ஏமாத்துறானா இல்லை நம்மளை உழைப்புக்கு வேறு மாதிரி கொண்டு போயிடுவாங்களா, இல்லை வீட்டிலே இருந்து அவன் வேலை பார்க்குறது என்னென்னா, காலைல வருவாப்புல, டீ சாப்பிடுவாப்புல, நாஸ்தா சாப்பிடுவா, போய் படுத்துருவார், அவ்வளோதான். திரும்பி வருவாப்புல, மத்தியானம் சுட சுட சாப்பாடு ஆக்கி வச்சுருப்பாங்க, கவுச்சி இல்லாமல் இருக்காது, டெய்லியும் கவுச்சி தான் நம்மளுக்கு. அதெல்லாம் ஒன்று ஆண்ட உபயோகத்தில் சாப்பாடெல்லாம் குறை இல்லாமல் வருது நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அதை சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தால் போதுமே சார் மேடம். இப்போ நான் ரொம்ப பெரிய இது என்னென்னா, எங்கள் அப்பாவே விட்டேன், போயிட்டார். இப்போ இந்த அம்மாவே நம்ம கையை விட்டால் நம்மளுக்கு யார் இருக்கா? அதுதான் நான் இப்போ யோசிக்க வேண்டியது இருக்குது. இப்போ இவனுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றுமே இல்லை அவன். இப்போ இவங்க வச்சு தான் எங்களுக்கு இருக்குது, என் பிள்ளைங்க இருக்குது, பொண்ணு இருக்குது, எல்லாமே அடுத்தடுத்து எல்லாமே இருக்குல்ல. இப்போ இவங்களையும் நான் விட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்? அனாதை ஆயிரும்ல. அதுதானே யோசிக்க வேண்டியது இருக்குது.
எங்களுக்குன்னு எதுவும் அவ்வளோவா சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இது இல்லைம்மா. நாங்கள் வந்து உழைச்சி சாப்பிடுவோம், அவ்வளவுதான். என்ன இவன் போய் வாங்கின்னு வர்றதை பார்த்தா எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஏன் முன்னாடியே கேட்குறான்.
அப்படி நீங்கள் அசிங்கம் நினைக்காதீங்க. அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குல்ல, அதனால தானே அவர் அப்படி பண்ணுறாரு. நீங்கள் அதை அசிங்கம்னு நினைக்காதீங்க. கஷ்டம்தாம்மா. நான் இங்கே உட்காந்து அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
அதாவது நம்ம வந்து கை காலை அல்லாஹ் வந்து எதுக்கு கொடுத்துருக்கான்?